ஏய், பார்த்து வர மாட்டேன்.
அண்ணே, எனக்கு கண்ணு தெரியாதுண்ணே. ஏன்னா என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
சாரா தம்பி, பார்த்து போ, சரியா?
சரிண்ணா சரிண்ணே. என்னடா சாமி படம் பாக்குறியா?
ஓ, சாமி படம்லாம் இல்லண்ணா. இந்த விஜய் டிவி பாலா இருக்கிறான்ல, ஆம்புலன்ஸ்ல வாங்கி கொடுப்பானே.
ஆமா.
ஓ, அவன் இவ்வளவு நாள் நல்லது பண்ணதுலாம் திருட்டானா? அவனும் நம்மள மாதிரி தான் நினைக்கிறேன்.
ஏய் வாண்டே, நம்ம திட்டு பசங்க. அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி கஷ்டப்படுறவங்க உதவி பண்றான். அவனை ஏன்டா நம்ம கூட சேர்க்கிற?
அவனா கேஸ்காரனா, நான் அவன் மேல பழிய போட்டுக்கு நியூஸ்ல போட்டுருக்க நியூஸ பாருண்ணா.
டேய், இந்த நியூஸ் எல்லாம் நம்பாதடா. கொஞ்சம் உண்மை, ஃபுல்லா போய் தான் சொல்லுவாங்க. இங்க நல்லது பண்ணாலே அவனை திருடன் தான் சொல்லுவாங்க. பாவம், அந்த புள்ள மேல அவ்வளவு பொறாம. அந்த பையன் மூஞ்சி வச்சுக்கின்னு இதுங்கெல்லாம் சம்பாதிக்குதுடா. இது ஒரு வகையான திருட்டு தான்.
நோ, எப்படின்னா எல்லாத்தையும் நீ மட்டும் புரிஞ்சுக்கிற பஸ்ல.